படம் எடுத்துடலாம், ஆனா ரிலீஸ் பண்ண முடியாது. யாருக்கு தகுதி இருக்கோ பணம் இருக்கோ அவன் தான் படம் எடுத்து அவனே ரிலீஸ் பண்ணணும். இப்பத்தி சூழ்நிலை, இப்ப சினிமா இருக்கிற சூழ்நிலை, 100 பேர் படம் எடுத்தா 90 பேர் காலி. என் தம்பி சட்டமன்ற உறுப்பினர் வேலுமுருகனுக்கும் தெரியும், பிரபாகரனுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். எங்க ஐயா சிவகுமார் டிசி ஒரு காலத்தில் கமிஷன் ஆஃபீஸில் அவரை மீட் பண்ணியிருக்கேன். அவர் தான் இவருன்னு நினைச்சு தான் பேசிட்டு இருக்கேன். தாம்பரத்தில் இருந்தீங்கல்ல, ஆஹா, அவர் ஒரு இலக்கியவாதின்றதை நான் பின்னால தெரிஞ்சுக்கிட்டேன். அன்பிற் சிறந்தவர். இந்த கூட்டத்தில் அதாவது மனம் மகிழ்வது என்பது இயற்கை, ஆனா ஆத்மா இருக்கிறது, ஆன்மா, உள்ள ஆன்மா, ஆன்மாவிலிருந்து மகிழணும்னா அந்த திருக்குறள் விழா தான். இப்படி ஒரு தமிழை உலகத்தில் பரப்ப முடியாது. இப்படி ஒரு திருக்குறளை உலகத்துக்கு எளிமையா சொல்ல முடியாது. அதுவும் படம் எடுத்து வாயில சொல்லிட்டு போயிடலாம், விளக்கம் சொல்லலாம். ஆனால் படமா எடுத்து பார்க்கிற போது இளைஞர்களின் பசுமரத்தாணி போல பதியும். தீயவை தீய பழைத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். தீய காரியங்கள் செய்தா அது தீய விட மோசமா இருக்கும், அஞ்சனமா தீய விட. அதை விட வள்ளுவன் ஒன்று சொன்னா அது உள்ள தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயை. இப்போ அந்த என் விரோதி அவன் வீட்டை நான் எரிக்கணும், டேய் க்ளோஸ் நீ, உன்னை க்ளோஸ் பண்ணிடுறேன், வீட்டை எரிக்கிறேன்டா அப்படின்னு கொளுத்தும் போது எரிச்சா சும்மா எரிச்சிடலாமா? தீக்குச்சி வேணும்ல, தீப்பந்தம் வேணும்ல. அப்ப முதல்ல எது எரியுது? தீப்பந்தம் எரியுது, அப்புறம் தான் அந்த வீடு எரியுது. அப்ப அந்த தீயவை நினைக்கிற இல்லையா, உன் நெஞ்சம் எரிகிறது. முதல்ல உன் நெஞ்சம் அந்த தீயவை நினைக்கிறல்ல, அப்ப நினைக்கிற உள்ளம் எரிகிறது, பிறகுதான் எதிரி எரிகிறான். ஆகவேதான் தீயவை தீயினும் அஞ்சப்படும். நீ உன்னை தீயை அழித்துக் கொள்ளாதே, அடுத்தவன் அழிக்கிறதை விட உன்னை நீ அழித்துக் கொள்ளாதே என்பது தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும்னு நான் உணர்ந்து அறிந்து அறிஞர்களுக்கு சொல்லி கேட்டு இதை நான் ஒன்றும் செய்தியா வைக்கிறேன். இன்னொன்னுதான், கூத்தாட்டு அவை குழாத்து அற்றே பெரும் செல்வம் போக்கும் அது விழுந்தற்று. கூத்தாட்டு அவை குழாத்து, கூத்தாட்டு அவை கூட, கூத்தாடுற இடம் இதை இந்த மேடைன்னு வச்சுங்களேன். கூத்தாட்டு அவை கூட, இந்த மேடையில் அவையில் சினிமா பார்க்க வர்றோம், நாடகம் பார்க்க வர்றோம். இப்போ மீட்டிங் ஒவ்வொருத்தராக வர்றோம், வந்து உட்கார்றோம். முடிஞ்ச உடனே மொத்த பேரும் போயிடுறோம். மீட்டிங் முடிஞ்ச உடனே இல்லை சினிமா முடிஞ்ச உடனே மொத்த பேரும் போயிடுறோம். செல்வம் வந்து ஒவ்வொன்றா வருமா? செல்வம் நல்ல நேரம் வரும்போது ஒன்னொன்னா வருமா? பேட் டைமோ ஏதோ ஒரு டைம் வந்தால் மொத்தமாக போயிடுமா? கூத்தாட்டு அவை குழாத்து. எப்படி ஒரு நாடக அரங்கத்திலே மக்கள் ஒரு ஒருவராக வந்து அமர்ந்து பார்த்து பின் முடிந்தவுடன் மொத்தமாக போகிறார்களோ, அதை போல செல்வம் என்பது ஒவ்வொன்றா வந்து சேரும். செல்வத்திற்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்காமல் நல்லதை ஏழைகளுக்கு செல்ல வேண்டும் என்கிற ஒரு அற்புதமான கருத்தை சொன்ன இந்த திருக்குறள் விழா, இது திருவிழா. இந்த தம்பி வடிவேல் சிவா வாழ்க, வாழ்த்த வந்திருக்கிற அத்தனை பெரியோர்களும் வாழ்க என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.